தொடர்ந்து எரியும் காட்டுத்தீ, ஆயிரக்கணக்கான ஏக்கர் அரிய வகை மரங்கள் மற்றும் வன உயிரினங்கள் அழிந்து நாசம், கட்டுப்படுத்த முடியாமல் திணறி வரும் வனத்துறை. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள வனச்சரணாலயமான கொடைக்கானல் இப்பகுதியில் ஏராளமான அரிய வகை மரங்கள், அரிய வகை புல் மற்றும் சிறுத்தை, காட்டு மாடு, காட்டுப்பன்றி, மான், சேலையாடு, குரங்கு உள்ளிட்ட ஏராளமான வன விலங்குகள், சிறுவன உயிரினங்களும் உள்ளன. தற்போது அதிகரித்து வரும் வெப்பத்தின் காரணமாக கொடைக்கானல் மேல்மலையான் பூம்பாறை பகுதியில் இருந்து கூக்கால் மன்னவனூர் வரை உள்ள வனப்பகுதிக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த 2 தினங்களுக்கு மேலாக மிகப்பெரிய அளவில் காட்டுத்தீ எரிந்து வருகிறது. ஆயிரக்கணக்கான ஏக்கரில் காட்டுத்தீ எரிந்து வருவதால் வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் கட்டுப்படுத்த முடியாமல் திணறி வருகின்றனர். காட்டுத்தீயானது தற்போது சாலையோரத்திலும் எரிந்து வருகிறது. இதில் ஏராளமான அரிய வகை மரங்கள் மற்றும் வன உயிரினங்களும் அழிந்து வருகின்றன. தமிழக அரசும் வனத்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தீயை கட்டுப்படுத்த வேண்டும். தற்போது வரை அதிகளவு வெப்பம் தாக்கி வருவதால் மேலும் மலைகளில் காட்டுத்தீ உருவாக்குவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
இந்த மாதிரி மரம் எப்படி ரோட்டில் விழுந்துருக்குது. அப்படியே கணிச்சு பொத்து பொத்து ஒன்று ஒன்றா விழுந்துரும். அதே இப்போ இந்த மரம் எரியுதுல, எவ்வளோ நேரம் நிற்கும்? ஓட்டு அப்படி சொல்ல கீழே விழுந்துன்னா
நிப்பாட்டி போகலாம்ல பார்த்தா. ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ.